Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். நம்மளோட பேசுறதுக்காக நந்தா அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் நந்தா.
வணக்கம் அபி.
நேற்று அந்த ஏர் ஷோ பற்றி நம்ம நிறைய விஷயங்கள் டிஸ்கஸ் பண்ணோம். ஸோ அதை தாண்டி இன்னும் நிறைய விஷயங்கள் இருந்தது. ஸோ அதை இப்போ பேசலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம பேசினதுக்கு அப்புறமாவும் நிறைய அப்டேட்ஸ் எல்லாம் வந்தது. ஸோ அதை பற்றி பேசலாம்னு நினைக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம நேற்று பேசினதில் வந்து கொஞ்சம் தான் வந்து ஒரு அமைச்சர் அவர் பேசினதை வந்து நிறையா பேசணும்னு நினைக்கிறேன். அதில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ அதை பற்றி கொஞ்சம்.
தமிழ்நாட்டுடைய சுகாதாரத்துறை அமைச்சர் ma Subramanian, சீனியர் மினிஸ்டரு, ஏற்கனவே சென்னை மேயராக இருந்து நல்ல அனுபவம் இருக்கவர். அவர் வந்து ப்ரெஸ் மீட்டை கொடுக்குறாரு. ப்ரெஸ் மீட்டில் வந்து கேட்குறாங்க, இந்த மாதிரி வந்து இந்தந்த ஏற்பாடுகள்லாம் செய்யலை அப்படின்னோடனே நாங்கள் வந்து ஏர்ஃபோர்ஸ் கேட்டதை விட அதிகமான ஏற்பாடுகள்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை சொல்கிறாரு. அப்போ வந்து ஒரு ரிப்போர்ட்டர் கேட்குறாரு, என்ன சார் போலீஸ்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னோடனே, ஏழாயிரத்தி ஐநூறு பேர் நாங்கள் போட்டிருந்தோம், பதினஞ்சு லட்சம் பேருக்கு ஏழாயிரத்தி ஐநூறு தான் போட முடியும், பதினஞ்சு லட்சம் மக்கள் பப்ளிக்கு பதினஞ்சு லட்சமும் போட முடியுமா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்குறாரு. இது வந்து ஒரு அமைச்சர், அது மூத்த அமைச்சர் சொல்லக்கூடிய ஒரு பொறுப்பான பதிலா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம்
அடுத்தபடியாக அந்த ரிப்போர்ட்டர் என்ன கேட்குறாரு அப்படின்னா, சார் பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேரை வந்து நீங்கள் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போடுறீங்க, ஃபார்முலா ஃபோர் கார் ரேஸுக்கு போட்டது அதெல்லாம் இருக்கும்போது அவர் வந்து அந்த விநாயகர் சதுர்த்தியை தான் ஃபோக்கஸ் பண்ணார். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வந்து நீங்கள் விமான விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்துக்கு போட்டீங்களே அப்படிங்கும்போது உங்கள் டிஆர்பி ரேட்டிங்காக என்னால் பதில் சொல்ல முடியாது, நீ உன் டிஆர்பி ரேட்டிங்காக கேள்வி கேட்பான்னு. பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் அங்கே போட்டீங்க, இங்கே பன்னெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போட்டிருக்கலாமேன்னு கேட்குறது டிஆர்பி ரேட்டிங்கா?
அது நியாயமான ஒரு கேள்வி தானே. அவங்க ரிப்போர்ட்டர்ஸ் அவங்க வந்து ஏதாவது ஏடா கூடமாக கேட்டால் இல்லை முன்னுக்கு பின் முரணாக கேட்டால் நம்ம அது மாதிரி சொல்லலாம்.
இன்னொன்று இதில் வந்து மிக முக்கியமாக வந்து மாசுடைய கருத்தை வந்து மறுத்து பேசக்கூடிய ஆட்கள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஏழாயிரத்தி ஐநூறு பேர் போட்டிங்கிறது பிரச்சனை கிடையாது, ஏழாயிரத்தி ஐநூறு பேர் இருக்காங்க, ஆனால் அவங்க க்ரௌடை ஹேண்டில் பண்ணுறதுல இருந்தாங்களாங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
ம் ம் ம்
இன்னொன்று இங்கே மிகப்பெரிய பிரச்சனை, இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, ரொம்ப சூப்பராக வந்து கூட்ட நெரிசல் ஏற்படவே இல்லை, ஸ்டாம்பேட் நடக்கலை ஸ்டாம்பேட் நடக்கலை அப்படிங்கிறத திருப்பி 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 அதே ஸ்ட்ரெஸ் பண்ணி ஹீட் ஸ்ட்ரோக்னால இறந்துட்டாங்க, வெப்பம் தான் காரணம் அப்படிங்கிறாங்க. வெப்பத்தினால தான் அவங்க இறந்தாங்கங்கிறது மாற்று கருத்தே கிடையாது, அதுதான் உண்மை. ஆனால் அந்த வெப்பத்துக்கு என்ன காரணம் அப்படிங்கும்போது அங்கே ஆக்சிஜன் சப்ளை, க்ரௌட் அதிகமாகும் போது ஆக்சிஜன் சப்ளை அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம ஒரு இந்த ரூமில் இருக்கோம், இந்த ரூமில் பத்து பேர் உட்கார முடியும் அப்படின்னா நம்ம பத்து பேர் உட்காரலாம், சேர் போட்டோ சும்மா தரையிலையோ இல்லை எப்படியோ உட்காரலாம். ஆனால் இந்த ஆக்சிஜன் இன்டேக் உள்ளே வரல, ஆக்சிஜன் சப்ளை உள்ளே வரல, நம்ம பத்து பேர் மட்டும் இருக்கோம், ரூம் லாக் ஆகி ரொம்ப நேரம் இருக்குது அப்படின்னா நம்மளாலே மூச்சு திணற ஆரம்பிச்சிடும்.
ம்
அதே மாதிரி தான் அவ்வளோ பேர் கூடும்போது அந்த பிரச்சனை வருது. வெப்பசலனம் அதிகமாகும் போது அவங்க பாடியில் இருக்க வாட்டருலாம் வந்து ஸ்வெட்டாக வெளியே போகும்போது அவங்களுக்கு டீஹைட்ரேட் ஆகுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் நிறையா இருக்குது. அதெல்லாம் எதுவும் அட்ரஸ் பண்ணாமல் நாங்கள் வந்து போட்டோம் அப்படிங்க. இதை விட மிக முக்கியமாக ஆம்புலன்ஸ் இருக்குது, ஒரு ஆம்புலன்ஸ் நிற்கிது, அந்த ஆம்புலன்ஸை சுற்றி வந்து பத்தாயிரம் பேர் நிற்கிறான், அந்த பத்தாயிரம் பேரை மீறி எப்படி ஆம்புலன்ஸ் போகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. காவல்துறையினர் வந்து ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை அழைத்து போவதிலும் அவங்களுக்கான ரூட்டை கிளியர் பண்ணி கொடுக்கறதுலையும் கவனம் செலுத்துகிறாங்களே ஒழிய மக்களுக்கான விஷயத்தில் கவனம் செலுத்தலை அப்படிங்கிறது தான் குற்றச்சாட்டு. ஒன்றரை மணிக்கு ஒரு மணி ஒன்றரை மணிக்கு முடிஞ்ச நிகழ்வுக்கு அஞ்சரை மணி வரைக்கும் க்ரௌடு வந்து இன்னும் கலையாமல் இருந்துச்சு அப்படிங்கிறத அங்கே பார்த்துட்டு வந்த நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதுதான் இங்கே ப்ராப்பர் மேனேஜ்மெண்ட் பண்ணலை அப்படிங்கிறத மாசு ஒத்துக்கணும். ஆனால் ஒத்துக்காமல் இதெல்லாம் நாங்கள் செஞ்சுட்டோம், அப்படி செஞ்சோம், இப்படி செஞ்சோம் அப்படின்னு கூச்சமே இல்லாமல் சொல்கிறாங்க. இன்னொன்று, இந்த மாதிரி ஒரு இஷ்யூ நடந்திருக்கு, ஐந்து பேர் உயிரிழந்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட குடும்பத்தை போய் அரசு அதிகாரிகளோ அமைச்சர்களோ எந்த அமைச்சரும் பார்த்த மாதிரியான ஒரு விஷயம் இல்லை. ட்ரீட்மெண்ட்டில் இருந்தவங்களையும் அரசு பார்த்த மாதிரியான ப்ரெஸ் ரிலீஸோ ஃபோட்டோஸோ வரல. அப்படிங்கும்போது நீங்கள் எந்த அளவுக்கு அட்டென்ஷன் கொடுத்தீங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஹெல்த் மினிஸ்டராக இருக்கணும். இன்னொன்று, இவர் வந்து தேவையில்லாமல் அந்த ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துட்டாரோ அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து ஹெல்த் மினிஸ்டராக என்னென்ன பண்ணீங்க அப்படிங்கிறத சொன்னால் பரவாயில்ல. நூறு பெட்டு நாங்கள் வந்து ரெடியாக வச்சுருந்தோம், அட்மிட் பண்ணோம், ஓகே, அதெல்லாம் இருந்துச்சு தான். பட் ஆம்புலன்ஸுக்கான ஒரு ஃபெசிலிட்டிஸில் நூறு ஆம்புலன்ஸ் வச்சுருந்தோம், நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் இருந்துச்சு அப்படின்னா சொல்கிறீங்க. அதெல்லாம் ஓகே, கிளியர் பண்ணி கொடுக்க வேண்டியது போலீஸோட வேலை. போலீஸ் யார்கிட்ட இருக்குது? சிஎம் கிட்ட இருக்குது. அவர் எல்லாம் இந்த பதில் சொல்லியிருக்கணும். நீங்கள் ஏன் உட்காந்து பதில் சொல்கிறீங்க? இல்லை சென்னை கார்பரேஷன் மேயர் சொல்லணும், இல்லை டிஜிபி உட்காந்து சொல்ல சொல்லுங்கள். நீங்கள் ஏன் சுகாதாரத்துறை அமைச்சர் உட்காந்து காவல்துறைக்கு சார்பாக முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க? இல்லை காவல்துறை சார்பான விளக்கத்தை நீங்கள் ஏன் கொடுக்குறீங்க?
ஓர
இப்போ வந்து உதாரணமாக என்ன சொல்கிறாங்கன்னா, ஜெயலலிதாவுடைய மகாமகம் இன்சிடென்ட் நடந்துச்சு.
ம்
அப்புறம் வந்து கே கே நகரில் வந்து ரெண்டாயிரத்தி ஒன்று ஆறு ஆட்சி காலத்தில் வெள்ள நிவாரணம் பண்ணி கொடுக்கும்போது ஒரு ஸ்டாம்பேட் நடந்துச்சு. நெல்லையில் ஒரு ஸ்டாம்பேட் நடந்திருக்கு. வேறு தமிழ்நாட்டில் பிற பகுதிகளெலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறத காட்டுறாங்க. ஹத்ராஸை காட்டுறாங்க. எல்லாம் நடந்துச்சு தான், எல்லாமே தவறு தான், எல்லாமே மனித செயல்பாடுகளால் தவறு தான். அப்படிங்கும்போது நீங்கள் அதை கவனத்தில் கொண்டிருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு ஸ்டாம்பேட் நடக்கலை. அப்போ ஸ்டாம்பேட் நடந்திருந்தா, ஸ்டாம்பேட் நடக்காமலே அஞ்சு உயிர் போயிருக்கு. அப்போ ஸ்டாம்பேட் நடந்திருந்தால், ஒருவேளை இங்கே ஸ்டாம்பேட் நடந்திருந்தால் விளைவுகள் என்னவாக இருந்திருக்கும் அப்படின்னு யோசிச்சு பாருங்க. ஏன்னா ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து ஒரு ஊடகத்துக்கு சொல்லிட்டு இருக்காரு.
ம்
எனக்கு தெரிஞ்சு வந்து கிட்டத்தட்ட வந்து அரை நூற்றாண்டு அனுபவம் கொண்ட நபர் அவர் பொது வாழ்க்கையில்.
ம்
அவர் வந்து பல பல்வேறு அரசு பணிகளில் வேலை பார்த்துருக்காரு, வழக்கறிஞராக இருந்திருக்காரு. எல்லாம் அவர் அந்த ஊடகத்தில் பேசும்போது கடந்த கால நிகழ்வுகள்லாம் மறந்துருங்க, அதுக்கு மக்கள் ஓட்டு போட்டு தோக்கடிச்சிட்டாங்க அதிமுக, அதை விட்டுருவோம், நீங்கள் இன்னைக்கு பேசுங்க அப்படிங்கிற விஷயத்த அவர் சொல்கிறார். இன்னொன்று, அன்னைக்கு டெக்னாலஜி இல்லை, இன்றைக்கி எல்லா டெக்னாலஜி வச்சுக்கிட்டு கூட்டம் வரும்னு எதிர்பார்க்கல, நாங்கள் சமாளிக்க முடியல சமாளிக்க முடியலன்னா பதினஞ்சு லட்சம் கூட்டத்தை சமாளிக்க முடியாத ஒரு இன்எஃபிஷியன்சியில் தான் இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் இருந்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வியை கேட்குறாரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையில் மக்கள் அவ்வளோ டிசிப்ளின்டாக போனாங்களே, அதே மெரினா பீச் தானே இது.
ம்
அஞ்சு நாளாக க்ரௌடு போயிட்டு போயிட்டு வந்துச்சு. அப்போ நடக்காத ஸ்டாம்பேடு, அப்போ நடக்காத இஷ்யூ இப்போ எப்படி வந்துச்சு? அது வந்து அன்ஆர்கனைஸ்டு ஈவெண்ட்.
அப்பயே அவ்வளோ இதுவாக இருந்துச்சு ஒரு ஆர்கனைஸ்ட் ஈவெண்ட்டில் நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்கன்ட்டு. ஏன்னா இந்த கவர்மெண்ட் வந்து க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டில், டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டில் ரொம்ப சொதப்புறாங்க அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க முடியும். ஏஆர் ரஹ்மான் கான்செர்ட்டே அதுக்கு மிகப்பெரிய உதாரணம். அதிலிருந்தும் இவங்க வந்து வரிசையான தொடர் படிப்பினைகள் வந்து இவங்க பாடம் கற்றுக்க தவறுறாங்க அல்லது மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கூட்டணி கட்சி சேர்ந்த நபர்களும் வைக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இது அவங்க செய்யாத விஷயத்தை வந்து ஏற்றுக்கணும். இதில் சப்பக்கட்டு கட்டுறது அப்படிங்கிற விஷயம் இதில் மிக முக்கியமாக வந்து நீங்கள் சப்பக்கட்டு கட்டினா கூட பரவாயில்ல, அதிமுக அரசியல் செய்ய தான் செய்யும். ஏன்னா நீங்கள் திமுக கடந்த காலங்களில் செஞ்சுருக்கீங்க.
ம்
அன்றைய எதிர்க்கட்சி தலைவர், இன்றைய முதலமைச்சர், திமுக தலைவர் வந்து அரசியல் செய்யாமல் அவியலாக செய்வோம்னு சொன்னார். இன்னைக்கு நீங்கள் தார்மீகமாக தவறு நடந்து போச்சு திருத்திக்கிறோம் அப்படிங்கிற இடத்துக்கு போகாமல் என்ன தவறு நடந்து போச்சு அப்படின்ட்டுன்னு உங்கள் ஆட்சியில் நடக்கலையா, நீ பேச தகுதி இருக்கா, உனக்கு யோகியதை இருக்கான்னு கேட்பது அந்த மக்கள் உயிரை கொச்சைப்படுத்துவது மாதிரி தான் இருக்கே ஒழிய, நீங்கள் வந்து ஒரு அரசு நிர்வாகத்தில் ஒரு கண்ணியமிக்க இடத்துல இருந்து இதை ஹேண்டில் பண்ணுற மாதிரியான ஒரு துணி இல்லை அப்படிங்கிறது இதில் பதிவு பண்ண வேண்டிய விஷயம்.
நம்ம நேற்று பேசுகிற வரைக்கும் வந்து எந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து சிஎம் சைட்லேருந்தும் அது மாதிரி வரல. பட் நம்ம பேசி முடிச்சதுக்கு அப்புறமா வந்து நிறைய அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்தது, அவங்களுக்கு இழப்பீடு தொகை கொடுக்குற அது மாதிரியான விஷயங்கள். ஸோ முதல்வர் என்னென்ன அது மாதிரியான விஷயங்கள் பேசியிருக்காருன்னு கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இந்த அரசாங்கம் வந்து கிட்டத்தட்ட மூன்றரை ஆண்டுகள் ஆகுது. இந்த மூன்றரை ஆண்டுகளில் அரசாங்கம் பல நேரங்களில் டினையல் மோடில் தான் இருந்துக்கிட்டு இருக்கு. ஒரு சம்பவம் நடந்துச்சுன்னா டினையல் மோடில் ந அப்படி நடக்கவே இல்லை நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்கிற டினையல் மோடில் பல நேரங்களில் இருந்திருக்கு. அதை விட முக்கியமாக குறிப்பிட்ட சில ஈவெண்ட்ஸில் அரசாங்கம் டினையல் மோட் அப்படிங்கிறத தாண்டி டிஸ்அக்ரி மோட் அப்படிங்கிற இடத்துக்கு போகுது. டிஸ்அக்ரி மோட் அப்படிங்கும்போது தமிழில் சொல்லணும்னா அரசாங்கம் அதை ஏற்கிறத பதிலாக பொய் கருத்துக்களை, பொய் செய்திகளை பரப்புற இடத்துக்கு அரசு இயந்திரமே வருது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. அதை பொய்ன்னு சொல்லலாம், அல்ல கூற்ற தவறாக சொல்கிறாங்க, மக்களை வந்து ஏமாற்றுவதற்காக மக்கள்கிட்ட தவறான தகவல்களை சொல்கிறாங்க அப்படிங்கிற துணிகளை எடுத்துக்கலாம். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விஷயத்துலையும் பார்த்தோம். ரெண்டு இன்சிடென்ட் நடந்த பிறகு திமுகவுடைய எம்எல்ஏவையும் மாவட்ட செயலாளரையும் பக்கத்தில் உட்கார வச்சுக்கிட்டு கள்ளச்சாராய மரணம் இல்லைன்னு வந்து ஐஏஎஸ் அதிகாரி அந்த மாவட்ட ஆட்சியர் சொன்னார். அதுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு பிறகு எவ்வளோ உயிர் பலி ஏற்பட்டுச்சு அப்படின்னு தெரியும். இந்த விவகாரத்திலையும் திமுக தொடர்ந்து வந்து ஒரு பொய்யை திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்னன்னா எதிர்பார்த்த அளவை விட கூட்டம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னு. மொத்தமாக பத்துலேருந்து பதினைந்து லட்சம் பேர் இதை கண்டு கழிச்சிருக்காங்க. மெரினாவில் நான்கு லட்சம் பேர் ஒரே நேரத்தில் மொத்தமாக இருந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது தகவல். இதில் ஏர்ஃபோர்ஸில் இருக்கும்போது ஏர் மார்ஷல்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பத்து நாளைக்கு முன்னாடியே இது வந்து லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸில் இடம்பெறுவதற்காக ஏற்பாடு செய்யப்படும் நிகழ்ச்சின்னு சொல்லிட்டாங்க. ஸோ மக்கள் அதிகமாக கூட்டம் வரப்போகிறாங்க அப்படிங்கிறது அரசுக்கு தெரியும். பதினஞ்சு லட்சம் பேர் வந்தால் தான் அது லிம்கா எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ பதினஞ்சு லட்சம் பேர் வரப்போகிறாங்க, கிண்ண சாதனைக்காக கூட்டத்தை கூட்ட போகிறோங்கிறது அரசுக்கு தெரியும். தெரிந்தும் நாங்கள் எதிர்பார்த்ததை விட மிக மிக அதிக அளவில் அப்படின்னு சொன்னால் எப்படி நாங்கள் வந்து ஏற்றுக்கிறது? இன்னொன்று, அந்த மூத்த பத்திரிகையாளர் அவரே வந்து அவருடைய இதில் கேட்டார், பதினஞ்சு லட்சம் பேர் க்ரௌடை உங்களால் ஹேண்டில் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா பதினைந்து ஒன்றரை கோடி மக்கள் தொகை இருக்கிற சென்னையை வந்து டிசாஸ்டர் அப்போ நீங்கள் எப்படி காப்பாற்றுவீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். நீங்க சொன்னீங்க அந்த லிம்கா ரெக்கார்டா, அதை பத்தி நானுமே வந்து கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை படித்தேன். என்னன்னா, இப்போ நீங்க ரெக்கார்டுக்காக தான் இது பண்றாங்க அப்படிங்கிறப்போ இத்தனை டிசாஸ்டர் நடந்ததுக்கு அப்புறமும் கூட அதை அந்த ரெக்கார்டுக்கு அனுப்பிச்சு வச்சு அதுக்கு அப்ரூவல் வாங்க தான் செஞ்சிருக்காங்க.
இல்லை, அது செஞ்சதுங்கிறது ஓகே, டிசாஸ்டருக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லை, அதனால நடந்துருச்சு.
ம் ம்
பட் தெரிஞ்சே இதை பண்ணிட்டு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைன்னு சொல்கிறத எப்படி சொல்கிறதுன்னு தெரில.
ம்
திமுகவில் இருக்க மூத்த நிர்வாகி துணை பொதுச் செயலாளர் எம்பி கனிமொழி அவங்க வந்து அளவுக்கு அதிகமான கூட்டம் கூடுவதை தவிர்க்கணுங்கிறாங்க. அளவுக்கு அதிகமான கூட்டம் எங்க? நீங்கள் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் பண்ணணும் வாங்கன்னு நீங்கள் தான் கூப்பிடுறீங்க. கூப்பிட்ட இடத்துல வந்த இடத்துல நீங்கள் தேவையில்லாமல் ஏன் கூடுறீங்கன்னு கேட்குறீங்க. வீட்டுக்கு ஒருத்தர் இப்போ இது எப்படி இருக்குன்னா, கலை வீட்டில் தேவை இருக்கும், நம்ம வந்து பத்திரிக்கை வைப்போம்.
ம்
வந்தோடனே ஒரு தேவை இருக்குது, பத்திரிக்கை நம்ம கல்யாணத்துக்கோ இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை வைக்கிறோம். அவங்க வீட்டில் வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்குது, ஒரு நெருங்கின சொந்தம் இல்லை பாசம் அதிகமாகவும் நட்பு அதிகமாக வந்து ஒரு குடும்பத்தோடு வந்துட்டாங்க அப்படின்னா பத்திரிக்கை உணவு ஒரு ஒரு பத்திரிக்கை தானே வச்சேன், ஏன் நாலு பேர் வந்தீங்க அப்படின்னு கேட்குற மாதிரி இருக்குது. நீங்கள் தான் லிம்கா புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ்க்குன்னு சொல்லிட்டு கூப்பிடுறீங்க, அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறீங்க, அப்புறம் நடக்கலை அப்படின்னா அதுதான். ஸோ இங்கே ப்ராப்பரான ஃபெசிலிட்டிஸ் ஹேண்டில் பண்ணலை அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இருந்துச்சு அப்படிங்கிறத இங்கே முக்கியமாக பார்க்க வேண்டியிருக்கு. இன்னொன்று, இது ஃப்ரீ ஈவெண்ட்டாக போனதுனால பெய்டு ஈவெண்ட்டாக இருந்தால் ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து பாஸ் கிடைக்காது அப்படின்ட்டு ஒதுங்கியிருப்பாங்க.
ம்
ஃப்ரீ ஈவெண்ட் அப்படின்ன உடனே அவங்களும் குடும்பத்தோடு வந்தாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்க வேண்டியிருக்கு. சிஎம்முடைய இதில் வந்து அடுத்த வாட்டி நாங்கள் திருத்திக்கிறோம், இதுவுமே கவனம் செலுத்துவோம் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு.
ம்
வரவேற்கத்தகுந்த விஷயம் தான். ஆனால் வந்து பாதிக்கப்பட்டவர்களுக்கு வெறும் ஐந்து லட்சம் தான் இழப்பீடு அப்படின்னு சொல்கிறாரு. அது ஏற்கக்கூடியதாக இல்லை. ஏன்னா கள்ளச்சாராயத்தால் உயிரிழந்தவங்களுக்கே பத்து லட்சம் கொடுக்கும்போது இதுக்கு இன்னும் கூடுதலாக கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயந்தான். ஏன்னா இறந்து போனவங்க வந்து எந்த தவறும் செய்யலை, அவங்களுக்கு உயிர் போகும் அப்படிங்கிறது அவங்க எதிர்பார்க்கல. ப்ளஸ் அவங்க ஃபேமிலியோட பிரெட் வின்னர்ஸாக இருக்காங்கங்கும்போது அவங்களுக்கு நியாயமான ஒரு இழப்பீடு கொடுத்துருக்கணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயமா இருக்குது.
இந்த பக்கம் அரசு சார்பில் இது மாதிரியான இழப்பீடுகள் தொகையெல்லாம் கொடுத்தோம். ஸோ இதெல்லாம் தாண்டி இன்னும் ஒரு சில கட்சிகள், குறிப்பிட்ட கட்சிகள் வந்து அவங்களுடைய சார்பில் இருந்து இது மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காங்க.
இல்லை, குறிப்பிட்ட கட்சிகள்லாம் இல்லை, அரசை தவிர்த்து ஒரே ஒரு கட்சி மட்டும்தான் இழப்பீடு அறிவிச்சிருக்காங்க.
ம்
அது வந்து தமிழ்நாடு காங்கிரஸ் அறிவிச்சிருக்காங்க.
ம்
ஐந்து பேருக்கும் தலா ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னும், பாதிக்கப்பட்ட அந்த ஒரு குடும்பத்தில் இருக்க குழந்தைகளுடைய கல்வி செலவை வந்து நாங்கள் ஏற்றுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வேறு எந்த கட்சியும் சொல்லலை. பாமக வந்து இழப்பீடை இருபத்தைந்து லட்சமாக உயர்த்தி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. இருபத்தைந்து லட்சம் அப்படிங்கிறது ஒரு பெரிய தொகை தான்.
ம்
பட் கம்பேரிட்டிவ்லி கள்ளச்சாராய மரணத்தோடு பார்க்கும்போது இது வந்து அவ்வளோ பெரிய ஒரு தவறு கிடையாது, கொடுக்கலாம். பட் இரு இருபத்தஞ்சு லட்சங்கிறதுக்கு பதிலாக இன்னும் பத்து லட்சங்கிறத காமன்னா எல்லாத்துக்குமான இழப்பீடு பத்து லட்சம் அப்படின்னு வச்சு கொடுக்கலாம். அரசு வந்து அதை மறுபரிசீலனை பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது கருத்து.
இது எல்லாத்தையும் தாண்டி அந்த ஐந்து பேர் இறந்தாங்க இல்லையா, அதில் வந்து ஒருத்தரோட போட்மா போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டை வந்து பேசும்போது அது இப்போ ரொம்ப பெரிய பேசுபொருளாக இருக்குது. அந்த வீடியோ நீங்களும் பார்த்துருப்பீங்க.
ஐந்து பேர் உயிரிழந்தாங்க. அதில் வந்து கார்த்திகேயன் அப்படிங்கிற ஒரு நபர், முப்பத்தி நான்கு வயது, திருவொற்றியூரை சேர்ந்தவர். அவருக்கு வந்து நான்கு ஆண்டுகளுக்கு முன்பு திருமணமாயிருக்கு. இரண்டரை வயதில் ஒரு ஆண்மகன் இருக்கான். கொரோனாவில் அவருடைய தந்தையை வந்து அவர் இழந்துட்டார். தாய், மனைவி, ஒரு சகோதரி இருக்காங்க. இவங்க இந்த குடும்பத்தில் அவரே ஒரே ஆண்மகன். அவர் வந்து பிரெட் வினராக இருக்கார். மேபி மனைவியும் சகோதரியும் வந்து வேலை பார்க்கலாம். இருந்தாலும் அந்த இடத்துல ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆண் துணையாக ஒரு பெரிய ஒரு மாரல் சப்போர்ட்டாக இருந்திருக்காரு. அப்படிங்கும்போது அவர் வந்து இறந்துருக்காரு. இருந்த இடத்துல ஏற்கனவே காலையிலேருந்து திமுகவினர் ஆரம்பித்தாங்க, அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்க்காம நீங்கள் எப்படி பண்ணீங்கன்னு.
ம்.
அப்புறம் அந்த மஞ்சள் பத்திரிக்கையில் ஒரு ரிப்போர்ட்டுன்னு ஒரு ஜீவராசி ஒன்று சுற்றிக்கிட்டு இருக்கோம், பூமிக்கு பாரமாக ஒரு உயிரினம். அந்த உயிரினம் வந்து அவங்களுக்கு பர்சனல் ஹெல்த் இஷ்யூஸ் இருந்துச்சு, கிட்னி ஃபெயிலியர் இருந்துச்சு, அப்படி இப்படின்லாம் வந்து ரொம்ப மலிவாக பேசிக்கிட்டு இருந்துச்சு. இதில் வந்து என்ன பண்ணிட்டாங்க, அரசு மருத்துவமனையில் இது பண்ணி போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் போட்டு பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணோம். அந்த கார்த்திகேயன் என்பவருக்கு வந்து ஜூஸ் குடித்தார். ஜூஸ் குடித்து ஏப்பம் வரும்போது அடைப்பு ஏற்பட்டுச்சு, அதனால் வந்து அவரை அவர் இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மனைவி கையெழுத்து போடலை, கையெழுத்து போடாமல் பாடி அவங்க வாங்குறதுக்கு ரெடியாக இல்லை அப்படிங்கும்போது அவங்க ஹாஸ்பிட்டல்ஸில் போராட்டம் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவங்க ஃபேமிலியிலேருந்தோ இல்லை அவங்களுக்கு வேண்டிய யாரோ ஒருத்தரை வச்சு சைன் பண்ண வச்சு பாடியை ஹேண்ட் ஓவர் பண்ணி இவங்க இங்கே ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது வீட்டில் கொண்டு போய் பாடியை இறக்கியிருக்காங்க. அப்புறம் காவல்துறை பேச்சுவார்த்தை நடத்தி அதுக்கப்புறம் சமாதானம் பண்ணி தான் வந்து அந்த பாடியை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஸோ இவ்வளோ மோசமாக போயிருக்க வேண்டாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் வந்து சொல்ல வேண்டியிருக்கு. ஹீட் ஸ்ட்ரோக்னால இறந்தாங்கன்னு சொல்லிட்டு ஜூஸில் ஏப்பம் வந்துச்சு அப்படின்னு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் சொல்கிறதுங்கிறது வந்து ரொம்ப ஒரு சீப் பாலிட்டிக்ஸாக இருக்குது. அதை வந்து திமுக செய்யும் அப்படின்னு எதிர்பார்க்கல. அதுதான் வந்து ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சூழ்நிலை.
அதையும் தாண்டி இப்போ அவங்க அவங்க பேசிகிட்டு இருக்காங்க, சண்டை போட்டுட்டு இருக்காங்க, இல்லை ஏதோ ஒன்று அவங்களுக்கான விஷயத்த சொல்லிட்டு அவங்கள காம்ப்ரமைஸ் பண்ணிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு விதத்தில் பேசி அவங்கக்கிட்ட பேசிகிட்டு இருக்கும் போதே எப்படி இந்த பக்கம் அனுப்பிச்சி வைப்பாங்க பாடிய?
இல்லை, அதான் அது அதுதான் அதுதான் இங்கே பிரச்சனை. அரசு இயந்திரம் வந்து அப்படி தான் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அகெயின் வந்து அந்த மூத்த பத்திரிகையாளர் சொன்ன அந்த விஷயத்தை திருப்பி கோட் பண்ண வேண்டியிருக்கு. என்ன அப்படின்னா, அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அரசாங்கம் அது அமைச்சர்கள் பொலிட்டீஷியன்ஸுக்குமான பியூரோக்ராட்ஸுக்கும் இடையில மிகப்பெரிய ஒரு இடைவெளி இருக்குது. இவங்க சொல்கிறது அவங்க கேட்குறதில்ல, அவங்க சொல்கிறத இவங்க இது பண்ணுறதில்ல.
ம்.
ஸோ ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பெரிய இடைவெளி இருக்குது. அதுதான் இந்த மாதிரியான சிக்கல்களுக்கு காரணம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டாங்க. இன்டெலிஜென்ஸ் இருக்குது, உங்களுக்கு அவ்வளோ விஷயங்கள் இருக்குது, ஆனாலும் இவ்வளோ ஃபெயிலியர் நடக்குதுன்னா அப்போ எங்கே பிரச்சனை? நிர்வாகத்துக்கும் அரசுக்குமான ஒரு இடைவெளி இருந்துகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி அவர் என்ன சொல்றாருன்னா, அவர் ஆக்டிவாக இருந்த காலத்தில், அவர் வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருந்துக்கிட்டு இருக்கார், பொது வாழ்க்கையில் இருந்துக்கிட்டு இருக்கார், ஆக்டிவாக இருந்துக்கிட்டு இருக்கார். அப்படிங்கும்போது அவர் வந்து என்ன சொல்லலாம், எங்கள் நாங்கள் ஆக்டிவாக இருந்த பீரியட்லலாம் இன்டெலிஜென்ஸ்லேயோ இல்லை சீனியர் போலீஸ் ஆஃபீஸர்ஸும் வந்து லீடிங் மீடியாஸில் இருக்க ஆட்கள் கூட, ஜேர்னலிஸ்ட்கள் கூட தொடர்பு இருப்பாங்க, எங்ககிட்ட பேசுவாங்க, ஒரு சில விஷயங்களை வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் அதை ஹேண்டில் அது எப்படிங்கிறத நாங்கள் அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சுக்குவோம். எங்ககிட்ட வந்து சில டிப் ஆஃப் இன்ஃபர்மேஷன்ஸ் வந்து அவங்க வாங்குவாங்க, அதை வச்சு அவங்க வந்து சேஃப்டி ப்ரிகாஷனரி மெஷர்ஸ்லாம் எடுத்துக்குவாங்க. இப்போ வந்து நான் ஆக்டிவாக இல்லை, ஆனால் இப்போ ஃபீல்டில் இருக்கிற நான் வேலை பார்த்த அந்த ஊடகங்கள்லேயே இப்போ ஃபீல்டில் இருக்க லீடிங் மீடியாஸில் இருக்க ரிப்போர்ட்டர்ஸ் ஜேர்னலிஸ்ட் கிட்ட கேட்டால் அப்படி ஒரு தொடர்பே கிடையாது, பேச்சுவார்த்தையே எங்கள்கிட்ட கிடையாது, பேசிக்க கூட அவங்க தயாராக இல்லை, காவல்துறை வந்து எதையும் ஷேர் பண்ணிக்க தயாராக இல்லை. அப்படின்னா காவல்துறை ஷேர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதை தாண்டி இன்ஃபர்மேஷன்ஸை அவங்க வாங்கிக்கணும், உள்வாங்கிக்கணும் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல, சோர்ஸ், அதை வந்து இவங்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த பதிவு பண்ணுறாரு.
ம்.
அகெயின் அதுதான். ஸோ அந்த தோல்வி வந்து இந்த கவர்மெண்ட்டில் தொடர்ச்சியாக இருந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஒரு லேயர் வந்து இரண்டு லேயருக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மெம்பரேன், ஒரு வேக்யூம் இருக்குது.
ஸோ இப்போ சமீபத்தில் வந்து திமுகவில் கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா, அது திமுகவை எந்தெந்த இடத்துலலாம் வந்து விமர்சிக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியும். விமர்சிக்கப்படுறதையும் தாண்டி உள்ளே இருக்கிற சிக்கலை வந்து அவங்க முன்வைக்கிறாங்க. ஸோ அதை தாண்டி இப்போ இந்த பிரச்சனைக்குமே வந்து ஆதவ் அர்ஜுன் அவர்களும் வந்து பேசியிருக்காரு. ஸோ இப்போ அதை தொடர்ந்து ரவிக்குமார் அவர்களும் இது குறித்து பேசியிருக்காங்க.
ஆதவ் அர்ஜுனா வந்து ஏற்கனவே பேசியிருந்தார், தெளிவாக ஒரு விஷயத்த சொல்லியிருந்தார், இந்த மாதிரியான என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது, என்னென்ன தவறுகள் சரி செஞ்சிருக்கலாம் அப்படின்னு. விசிகாவில் விசிகா தலைவர் வந்து ஆதவ் அர்ஜுனா கருத்தும் என் கருத்து ஒன்று தான், டோன் மட்டும் வேறையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் உயர்மட்ட விசாரணை குழு, உரிய இழப்பீடு, அதிகாரிகள் மீது நடவடிக்கை, சம்மந்தப்பட்ட நடவடிக்கை அப்படின்ட்டார். ரவிக்குமார் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அவர் வந்து இன்னும் எக்ஸ்ட்ரீமாக, எக்ஸ்ட்ரீம் சொல்ல முடியாது, இன்னும் ஒரு டீட்டெயில்டாக போயிட்டு இந்த வான் சாகசம் நடத்த வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்குறார். ஏன் இந்த கேள்வியை கேட்குறாரு அப்படின்னா, இந்தியாவுடைய air marshal, air chief, air force chief வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தைந்தில் எந்த அளவுக்கு விமானம் வந்து இருந்துச்சோ அந்த அள அந்த அளவுக்கான கெப்பாசிட்டியில் தான் இப்போ மூணு அங்கே இருந்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் எங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்த் வைஸும் வந்து முப்பத்தோரு ஸ்குவாட்ரன்ஸ் தான் இருக்குது.
ம்.
அறுபத்தி அஞ்சில் முப்பத்தோரு ஸ்குவாட்ரன்ஸ் இருந்துச்சு. படிப்படியாக இன்க்ரீஸ் பண்ணி ரெண்டாயிரத்தி பதிமூணில் நாங்கள் வந்து அதை நாற்பத்தி ரெண்டாக கொண்டு வந்தோம். அப்புறம் திருப்பி இப்போ ஸ்குவாட்ரன்ஸ் குறைஞ்சிச்சு. அந்த முப்பத்தி மூ ஒரு ஸ்குவாட்ரன்ஸ்லேயும் ரெண்டு ஸ்குவாட்ரான் கிட்ட வந்து எம்ஐ சிக்ஸ்டீன் தான் இருக்குது. அது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்று கால விமானம், புது விமானங்கள் வரமாட்டேங்குது. ரெண்டாயிரத்தி பதினெட்டில் make in India, made in இந்தியான்னு ஒப்பந்தம் போடுறாங்க. இன்ன வரைக்கும் அந்த ஃப்ளைட் எங்கள் கைக்கு வரல, எந்த டெக்னாலஜியும் எங்களால் ஹேண்டில் பண்ண முடியல. புதுசாக கேட்டால் இது வந்து பழசாயிடுச்சு அப்படின்னா இரு புதுசு வரும், வெயிட் பண்ணு, அது வரைக்கும் வச்சுக்கோ வச்சுக்கோங்கிறாங்க. இருக்கிறத வச்சு ஒப்பேத்துங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
அந்த நிலைமையில தான் இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் இருக்குது அப்படின்னு ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் பப்ளிக் அனௌன்ஸ் பண்ணியிருக்காரு.
இப்படி இருக்கும்போது இருக்கிறத வச்சு ஒப்பேத்துற விஷயத்துக்கு ஏன் வந்து இவ்வளோ பெரிய வான் சாகசம்? அப்போ அவர் கேட்கறது கரெக்டு தானே?
இன்னொன்று வந்து இவங்க எல்லாமே வந்து இம்போர்ட்டட் ஃப்ளைட்ஸ் வச்சு இறக்கியிருக்காங்க. இதில் வந்து பூவுலகின் நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் கேட்டது ஃபியூல் கன்சப்ஷன் என்விரான்மெண்டல் வைஸாக இது அவ்வளோ பெரிய ஒரு மோசமான விஷயம்.
ம்.
எழுபத்தி ரெண்டு விமானங்கள் மொத்த சாகசங்களில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு. ஆவரேஜாக ஒரு மணி நேரத்துக்கு சில லிட்டருன்னு க ஆயிரம் லிட்டருன்னு கணக்கு வச்சா கூட கிட்டத்தட்ட ஏழரை லட்சம் லிட்டர் ஃபியூவல்ஸ் வந்து யூஸ் பண்ணப்பட்டிருக்குது அப்படிங்கிற விஷயம் சொல்கிறாங்க. ஏழரை லட்சம் லிட்டர் அந்த மூணு மணி நேரத்துக்குள்ளே ஏழரை லட்சம் லிட்டர் ஃபியூவல்ஸ் கன்சப்ஷன் ஆகிருக்கு அப்படின்னா அந்த கன்சப்ஷன் அப்படிங்கிறது அதாவது யூஸ் பண்ணதை எக்ஸாஸ்ட் ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டீங்க, ஃபில் பண்ணலை, ஃபில் பண்ணி அதை ஃபுல்லாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எக்ஸாஸ்ட் பண்ணப்பட்டிருக்குன்னா அப்போ எவ்வளோ கார்பன் எமிஷன் இருந்திருக்கும், எவ்வளோ விஷயங்கள் இருந்திருக்கும். இங்கே வேர்ல்டில் கார்பன் எமிஷன் கார்பன் ஃபுட் பிரிண்ட்ஸை குறைக்கணும் அப்படின்னு இந்தியா ரெண்டாயிரத்தி முப்பது இலக்கு வச்சிருக்கு. ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஆறுக்குள்ளேயே நாங்கள் சாதிச்சு காட்டுவோம் தமிழ்நாடு சொல்லுச்சு. ஆனால் இங்கே என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்குது அப்படிங்கிறது என்வரான்மெண்டலிஸ்டுடைய கவலையாகவும் இருந்துக்கிட்டு இருக்கு.
இதெல்லாம் இங்கே இவ்வளோ ஒரு விஷயமா நம்ம வந்து இதை பெருசாக பேசியிருக்கோம், இங்கே எப்படி நடந்தது அப்படி நடந்தது. நானும் அதை ஒட்டிய நிகழ்வாகவே இன்னொரு சம்பவம் நடந்தது. கத்தீட்ரல் சாலையில் பூங்கா ஒன்று புதுசாக வந்து ஓப்பன் பண்ணாங்க. ஸோ அதுலேயும் நிறைய பிரச்சனை இருக்குது அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் பேசப்படும்.
ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் தேதி இந்த சம்பவம் நடைபெற்று முடிஞ்சிச்சு. அவ்வளோ ஃபாஸ்ட்டாக ப்ரோஆக்டிவாக கவர்மெண்ட் செயல்பட்டுச்சுன்னா செயல்படலை. நைட்டே வந்து ஃபேமிலிஸை பார்த்து ஒரு கண்டலன்ஸ் ஆறுதல் தெரிவித்து எல்லாம் பண்ணியிருக்கணும், பண்ணலை. நேற்று மதியத்துக்கு மேலே தான், கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு பிறகு தான் கவர்மெண்ட் ரியாக்ட் பண்ணுது. சிஎம் பேசவே ஆரம்பிக்கிறாரு. சாயந்தரம் வந்து கலைஞர் நூற்றாண்டு நினைவு பூங்கா வந்து கத்தீட்ரல் சாலையில் செம்மொழி பூங்கா பக்கத்தில் எக்ஸாக்டாக ஆப்போசிட்டில் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் முன்ன பின்ன இருக்கலாம், திறப்பு விழா நடைபெற்றிருக்குது. ஈவினிங் வந்து பார்த்துருப்போம். துணை முதலமைச்சராக அதுக்கு முந்தின ஞாயிற்றுக்கிழமை தான் வந்து உதயநிதி வந்து சார்ஜ் எடுத்துக்கிறார். சனிக்கிழமை நைட்டு அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அனௌன்ஸ் பண்ண நிமிஷத்துலேருந்தே அவர் துணை முதல்வர். ஞாயிற்றுக்கிழமை அஃபிஷியலாக டிக்ளேர் ஆகிறார். பதவி ஏற்கல, அது ஸ்வேரிங்கின் கிடையாது. அது நிறையா பேர் இன்னமும் தவறாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஞாயிற்றுக்கிழமை துணை முதலமைச்சராக முதலமைச்சர் உதயநிதி வந்து பொறுப்பேற்கிறார். அடுத்த ஒரு வாரத்தில் இந்த சம்பவம் நடைபெறுது. துணை முதலமைச்சராக உதயநிதி பொறுப்பேற்கும் போது அவர்கிட்ட வைக்கப்பட்ட கேள்வி உங்களை கேள்விகளுக்கு அவர் ஒரே பதில் தான் சொன்னார். என்னுடைய பதிலை வந்து வார்த்தைகளில் இல்லாமல் செயல்பாடுகளில் காட்ட போகிறேன் அப்படின்னாரு. இதுதான் அவருடைய செயல்பாடு. சாயந்தரம் பூங்கா திறப்பு விழாவில் அவர் இருந்தார். பாதிக்கப்பட்ட நபர்களை பார்த்தாரா, நிவாரணம் கொடுத்தாரா, இல்லை பேசினாரா? துணை முதலமைச்சர் ட்வீட்டும் இல்லை, மக்களை பார்க்கல, அதை பற்றி பேசவே இல்லை. உங்களுடைய செயல்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, அந்த இடத்துல ஒரு வாரம் கூட ஆகலை, இந்த இடத்துல ஒரு லேக் ஆகுறீங்க அப்படிங்கிற விஷயம் இருக்குது. அடுத்தபடியாக அந்த பூங்கா திறப்பு விழா கலந்துக்கிட்டார். பூங்கா திறப்பு விழா அப்படிங்கிறது வரவேற்பு தகுந்த விஷயம்தான். அது வந்து ஒரு தனியார் ஆக்கிரமிப்பு, அதிமுக ஆட்சியில் அதிமுகவில் கோலோச்சிய ஒரு நபர், முன்னாள் அமைச்சர் அக்ரி கிருஷ்ணமூர்த்தி, அவருடைய ஆக்கிரமிப்பில் இருந்த நிலம் அப்படின்னு சொல்லப்படுது. ஆக்கிரமிப்பில் இருந்த நிலத்தை மீட்டு பிப்ரவரி மாதம் கட்டுமா பூங்கா அமைக்கும் பணிகள் தொடர்பிட்டு நாற்பத்தாறு கோடியில் பூங்கா கட்டப்பட்டிருக்குன்னு நினைக்கிறேன். நேற்று திறப்பு விழா கொண்டாடி இருக்காங்க. மகிழ்ச்சிகரமான விஷயம்தான். ஆனால் பூங்காவில் கட்டணம் வசூலிக்கும் முறை இருக்குல்ல, அதுதான் இங்கே அதிர்ச்சிக்குள்ளாகுது அப்படிங்கிற விஷயம் இருக்குது. இந்த பூங்கா கட்டணத்தை வந்து சரியில்லை அப்படின்னு Anbumani Ramadoss வந்து கோட் பண்ணி ட்வீட் போட்டிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, தனியாரிடம் மீட்கப்பட்ட அரசுக்கு சொந்தமான நிலத்தில் வந்து வெளிநாட்டுக்கு இணையாக வந்து நூற்றாண்டு பூங்கா அமைக்கப்பட்டிருக்கு, வரவேற்கத்தக்கறோம். ஏழை மக்கள் செலுத்த முடியாத அளவு கட்டணம் நிர்ணயிச்சிருக்கீங்க, சரியில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு. நூறுரூவா கட்டணம், நுழைவு கட்டணம். ஆனால் அது மூணு மணி நேரத்துக்கு தான் வேலிட்.
மூணு மணி நேரம் ஆயிடுச்சுன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா திருப்பி ஒரு நூறுரூவா பே பண்ணணும். ஃபஸ்ட்டு அங்கேயே அடி வாங்குது. ஒரு நுழைவு கட்டணம், குழந்தைங்களோட கூட்டு போகிறோம், மூணு மணி நேரம் தான் உள்ளே இருக்கணும், டைம் லிமிட் ஃபிக்ஸ் பண்ணுறதுங்கிறது ஏற்புடையதல்ல. அதுக்கப்புறம் வந்து அந்த ஜீப் லைன் ஒன்று வச்சுருக்காங்க போல இருக்குது, அதில் ஏறி பயணம் மேற்கொள்ளணும்னா இரநூத்தம்பது ரூபா ஜீப் லைனுக்கு மட்டும்.
அந்த இதுக்கு மட்டுமா?
அதே மாதிரி ஃபா ஃபா இது ஒரு பேட்ஸ் பேர்ட்ஸ் சாங்சுரி மாதிரி வச்சுருக்காங்க, அதில் ஃபாரின் பேர்ட்ஸ்லாம் இருக்குது. நேற்று சிஎம் கூட வந்து ஒரு கையில் வந்து இது பண்ணி அந்த குழந்தைங்கள வந்து இது பண்ணிவிட்டு நியூஸ் சேனலில் கூட இரும்புல இதயம் முளைத்ததுன்னு பாட்டெல்லாம் போட்டு அந்த வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த பேர்ட்ஸ் சாங்சுரி, அந்த பேர்ட்ஸை பார்த்துட்டு அவங்க அந்த பேர்ட்ஸுக்கு ஃபீட் பண்ணுறதுக்கு நூற்றம்பது ரூபா. மியூசிக் ஃபவுண்டைன், மியூசிக்கல் ஃபவுண்டைன் ஒன்று வச்சுருக்காங்க, மியூசிக்கல் ஃபவுண்டைன், அதை பார்க்குறதுக்கு ஐம்பது ரூபா. கிளாஸ் ஸ்ட்ரக்சர்ஸ்குள்ளே வந்து சம் ரேர் பிளான்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்களா, அது அதை பார்க்கணுன்னா ஐம்பது ரூபா. குழந்தைகள் சவாரி செய்யக்கூடிய எந்த விளையாட்டாக இருந்தாலும் விளையாட்டுக்கு ஐம்பது ரூபா என ஒரு பூங்காவின் அனைத்து அம்சங்களையும் அனுபவிக்க அறுநூத்தி ஐம்பது ரூபாய் வேண்டும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்லியிருக்கார். அப்படின்னா ஒரு குடும்பம் போகுது அப்படின்னா கணவன் மனைவி குழந்தை அப்படின்னு போகிறாங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ண வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்குது. இது இல்லாமல் பார்க்கிங்
ம்.
ப்ளஸ் இதை மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சுட்டு வரணும். மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிச்சுட்டு வந்தால் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரம் ரூபா. இல்லை அப்படின்னா
இது இந்த ரெண்டு குழந்தைங்க மூணு குழந்தைங்களாம் கூட்டு போனா?
இல்லை இந்த மூணு பேருக்குமே வந்து பார்க்கிங் வந்துடும், மூணு மணி நேரத்துக்குள்ளே முடிக்கணும். அதெல்லாம் பிளான் பண்ணாங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. இல்லை அப்படின்னா பார்க்கிங் காசு தனி, மூணு மணி நேரத்துக்கு மேலே எக்ஸ்ட்ரா ஒரு முந்நூறுரூவா வரும். கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி அறநூறுவா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரத்தி அறநூறுவா வரும். அப்படிங்கும்போது ஏழை மக்கள் நீங்கள் வந்து இதை வந்து ஒரு எலைட்டுக்கான ஒரு பார்க்காக வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. ஏழை பார்க் அப்படின்னு நீங்கள் ஒரு பேரை வச்சுட்டு வச்சுருந்தீங்கன்னா பிரச்சனை கிடையாது. Kalaignar karunanidhi நூற்றாண்டு நினைவு பூங்கான்னு வச்சுருக்கீங்க. ஏழை மக்களுக்காக உழைத்தவர், வாழ்நாள் பூராக மக்களுக்காக உழைத்தவர்னு சொல்லிட்டு அவர் பேரில் ஒரு பூங்காவை திறந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா காசு கொடுத்தா தான் நான் வந்து உன்னை நான் வந்து பூங்காவை சுற்றி பார்க்க கொண்டாட விடுவேன், அதான் அப்போ தான் கிடைக்கும், உன்னால் உன்னால் சந்தோஷத்தை அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொன்னால் குடும்பத்துக்கு நீங்கள் கொடுக்குற காசு எவ்வளவு? மகளிர் உதவித்தொகை ஆயிரம் ரூபாங்கிறது பெரிய திட்டமாக நீங்கள் சொல்கிறீங்க. மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் பெண்களுக்கு படிக்கும் மா மாணவிகளுக்கு கொடுக்குறது ஒரு பெரிய உதவித்தொகை சொல்கிறீங்க. ஒரு மாதத்துக்கு ஆயிரம் ரூபாங்கிறதே பெரிய அமௌண்ட்டு. இந்த பக்கம் தவப்புதல்வன் திட்டத்தில் ஆயிரம் ரூபா பெரிய அமௌண்ட்டுங்கிறீங்க. ஆனால் ஒரு நாள் செலவு மூணு மணி நேரத்துக்கு ரெண்டாயிரம் ரூபா கேட்குறீங்க. ஓகேவா?
ஆமாம், அதான் அங்கே கொடுக்குறோம்ல, நீங்கள் அதை எடுத்துட்டு வந்து இப்படி கொடுத்துருங்க என்கிட்ட.
இது வந்து ஏன் இப்படி அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. மேபி க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக இருந்துக்கலாம். பட் க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குனாலும் வந்து நீங்கள் என்ட்ரி ஃபீயை வந்து ஒரு முந்நூறுரூவா வச்சுக்கிட்டு மற்றதெல்லாம் ஃப்ரீன்னு விட்டிங்கன்னா கம்பேரிட்டிவ்லி வந்து உங்களுக்கு வரும்ல. அறுநூத்தம்பது ரூபாங்கிற இடத்துல முந்நூறுவாங்கிறது வந்து ஈஸி ஹேண்ட்லிங்காக தான் இருக்கும். ஸோ கவர்மெண்ட் அதை கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். Anbumani Ramadoss வந்து ஒரு நியாயமான கோரிக்கை எழுப்பியிருக்கார். அரசு அதுக்கு செவி சாய்ச்சா நல்லாயிருக்கும்னு நம்புகிறேன்.
ஏற்கனவே ஃப்ரீயாக கொடுத்ததா அதுக்கு மொதல் நாள் தான் அப்படி ஆயிருக்கு. அப்புறம் வந்து இங்கேயும் திரும்ப ஃப்ரீயாக கேட்டு அப்புறம் அது மாதிரி ஆச்சுன்னா என்ன பண்ணுறது?
அங்கே வந்து ஓப்பன் ஸ்பேஸு நீங்கள் வந்து எல்லாத்தையும் அலோவ் பண்ணுறீங்க. இங்கே வந்து ஒரு க்ளோஸ்டு என்விரான்மெண்ட் தான். நீங்கள் எல்லாத்தையும் அலோவ் பண்ண மாட்டீங்க. டிக்கெட் வாங்கி போகும்போது ஒரு ஒரு மணி நேரத்துக்கு பத்து பேர் அப்படி தான் அலோவ் பண்ணி அப்படி தானே போகும். இப்போ வண்டலூர் ஜூவில் இருக்குது, வண்டலூர் ஜூ ஓப்பனாக இருக்கிற ஒரு நாளைக்கு என்ன இருபது லட்சம் பேராக உள்ளே இருக்காங்க, வேணுங்கிறவங்க தாங்க போக போகிறாங்க. இங்கே வந்து இது நடந்த சினாரியோ வேறு, அது சினாரியோ வேறு. ஸோ
இல்லைங்க, முட்டு கொடுக்குறவங்க அப்படி தானே முட்டு கொடுப்போம்.
அது குத்தடிமைகள் அப்படி தான் பேசுவாங்க, நம்ம ஒன்றும் பண்ண முடியாது.
மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி.
வணக்கம்.